ரிஷப லக்னத்துக்கு உண்டான சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த ராசியினுடைய சிம்பிள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காளை மாடு. இப்போ காளை மாடு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து காளை மாடு அப்படி எழுதி போட்டுங்க.
ஆ.
அதே போல் இந்த ராசி வந்து பார்க்கும்போது நிலத்தத்துவ ராசி. இப்போ அகம்புறம்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருக்காங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா புறம் ராசியை வந்து சேர்ந்தது. இந்த வீட்டினுடைய அதிபதி வந்து சுக்கிரன். இப்போ காளை மாடு நிலத்தத்துவம், புறம் ராசி, இந்த வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன்.
ம்.
காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டாம் இடமா வரும்.
ம்.
இப்போ இந்த ராசியை வந்து பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ வந்து பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம வந்து எது எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்க அதிக பாதிப்பை தருவது யார் அப்படின்னு பார்க்கும்போது மாரகாதிபதி தான். ஆக்சுவலாக வந்து பாதகாதிபதியை விட மாரகாதிபதி தான் இந்த ராசியில வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ராசி லக்னத்துக்கு கடுமையான பாதிப்பை வந்து ஏற்படுத்துவாங்கன்னு சொல்லலாம். இந்த மாரகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசியிலிருந்து மூணாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் வந்து வரும். இந்த மூணாம் இடம் என்பது சந்திரனுடைய வீடு. ஸோ அதனால கூட அவ்வளோவா வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு வந்து இருக்காது. இந்த எட்டாம் இடம் குறிப்பாக வந்து எட்டாம் இடம் வருது பார்த்தீங்கன்னா, எட்டாம் இடம் என்பது என்ன வரும்? தனுசு ராசியாக வரும், தனுசு லக்னமாக வந்து வரும். அந்த தனுசு வீட்டினுடைய அதிபதி குரு பகவானால் தான் அதிக பாதிப்பு வந்து உருவாகும்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து இந்த குருவால் நமக்கு வந்து பாதிப்பு வரும்போது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாரகாதிபதி மாரகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான். இந்த
ரிஷபம் முடிச்சுட்டா வந்து கரெக்டாக.
இந்த குரு பகவானால் அதிக பாதிப்பு வந்து வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னாக்க, குருவால் பாதிப்பு வரும்போது என்ன நடக்கும் சொல்லுங்க நீங்க.
குருவால் பாதிப்பு வரும்போது பணத்தடை அப்படின்னு நினைக்கும். உங்களுக்கு பண கஷ்டம், கடன் சுமை, ஆஹ் பண இழப்பு. வந்து நீங்க குருனாலே என்ன சொல்லுவோம், தனத்துக்கு உண்டான கிரகம், தனக்காரகன் சொல்லுவோம். தங்கம் வகையில உங்களுக்கு தங்கம் சேர்க்க முடியாது, தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்களால வாங்க முடியாது. ஸோ குழந்தைகள் வகையில பிரச்சனை, பாதிப்பு, இந்த மாதிரி இந்த வகையெல்லாம் உங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து குரு பகவான் வந்து கொடுப்பாரு.
ஓகே, இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாரகாதிபதி குரு என்பதால் பணம், தங்கம், மதிப்பு மரியாதை, உயர் பதவி, அது இல்லாமல் குழந்தைகள் வழியில் வந்து பாதிப்பு, சுயதொழில் பண்ணோம்னாக்க வந்து நஷ்டம் அடைகிறது. ஏன்னா இங்கே எவர் அண்ட் எவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பணம் தான். பணம் என்பது நமக்கு வந்து நிறைவாக இருந்தது அப்படின்னா எந்த பிரச்சனையுமே வந்து இல்லை. பணத்தில் பிரச்சனை வந்ததுன்னா எல்லாத்துலேயுமே வந்து பிரச்சனையாக மாறிடும். அந்த மாரகாதிபதி வந்து அவ்வளோ பாதிப்பு வந்து தராரு இல்லைங்களா?
அப்போ இதுக்கு நம்ம வந்து என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, குறிப்பாக வந்து கொய்யா பழத்தை வந்து நம்ம வந்து தான தர்மங்கள் பண்ணும்போது இந்த தோஷம் வந்து அற்புதமாக வந்து நமக்கு வந்து நிவர்த்தி அடையும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்தணர்களுக்கு ஆக்சுவலாக வந்து அந்தணர்கள்னா யார்? பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடிய அதாவது பிராமணர்கள் அப்படின்னு எடுக்கலாம் நம்ம.
பிராம் பிராமணர்கள்.
ஸோ அவர்களுக்கு வந்து குறிப்பாக வந்து மஞ்சள் நிற உடைகளை வந்து தான தர்மம் தரும்போது இந்த பாதிப்பு வந்து சரியாகும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருமார்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணிக்கலாம். பண்ணிட்டு என்ன பண்ணணும், குறிப்பாக வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அது உங்களுடைய கிளாஸ் வாத்தியாராக இருக்கலாம், ஜோதிடம் சொல்லி சொல்லித்தரக்கூடிய ஆசிரியராக இருக்கலாம், ஸோ வேறு ஏதாவது வித்தைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு குருமாராக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணிட்டு அவங்க கிட்ட நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது இந்த பாதிப்பு வந்து விலகும். வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை, பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை பத்திரை கரணம் இருக்கும்போது போய் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த குரு பகவானால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து விலகிடும், பண கஷ்டங்கள் வந்து வந்து சரியாகும்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம மேலக்கடம்பூர் மேலக்கடம்பூர்ல இருக்கக்கூடிய அமிர்த கடேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணீங்கன்னாலும் இந்த மேலக்கடம்பூர் அமிர்த கடேஸ்வரர் இது எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கடலூர்ல வந்து இருக்கு. கடலூர் பக்கத்துல, கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரி போற வழியில இருக்கு. ஸோ அவரை போய் நீங்க தரிசனம் பண்ணாலும் இந்த மாரகாதிபதியினுடைய பாதிப்புகள் வந்து நிச்சயம் வந்து விலகும். அது இல்லாமல் திருமாந்துரை ஆபரவணேஸ்வரர், திருமாந்துரை ஆபரவணேஸ்வரர், இந்த திருமாந்துரை ஆபரவணேஸ்வரர் வந்து எங்க இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது திருச்சி, திருச்சியில இருந்து பார்த்தீங்க அப்படின்னா லால்குடி அப்படிங்கிறது ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்ல லால்குடிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்ல உங்களுக்கு வந்து யார் இருக்காங்க, இந்த திருமாந்துரை அப்படின்ற ஊர்ல ஆபரவணேஸ்வரர் இருக்காரு. ஸோ அவரை நீங்க போய் பார்த்தாலும் என்ன நடக்கும், கண்டிப்பா வந்து இந்த பாதிப்புகள் வந்து விலகும். ஸோ அது மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக உங்களுடைய மாரகாதிபதி இன்னைக்கு என்ன எங்க இருக்காரு, திருவாதிரை நட்சத்திரத்துல வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நிறைய பண இழப்புகள், கஷ்டங்கள் அதெல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதம் நடக்கக்கூடிய பதிமூணாம் தேதி, இந்த ஜூ ஜூலை மாதம் இல்லையா, பதிமூணாம் தேதி என்ன பண்றோம், நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி திதியோகரண ஜோதிட வித்யாலயா சார்பாக மாணவர்கள், அவங்க குடும்பத்தார், என்னுடைய நிரந்தர வாடிக்கையாளர்கள் எல்லாரும் என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு முந்நூறு பேர் வந்து நம்ம செங்காளிபுரம் என்ற ஊர்ல இருக்கக்கூடிய சோழேஸ்வரரை போய் தரிசனம் பண்ண போறோம். இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவாரூர் பக்கத்துல வந்து இருக்கு. ஸோ அங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா அந்த பதிமூணாம் தேதி அங்க இருக்கக்கூடிய அந்த சோழேஸ்வரருக்கு அபிஷேகம், சகசரநாமம், வரவங்களுக்கு வந்து அன்னதானம், பிரசாதம், அவங்க பேர் சொல்லி அர்ச்சனை, கூட்டு பிரார்த்தனை, இது எல்லாமே வந்து இந்த குரு பகவானால் வரக்கூடிய பாதிப்புகள் விலகிறதுக்காக தான் நம்ம வந்து பண்றதா இருக்கும். முடிஞ்சா வந்து கலந்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பதிமூணாம் தேதி நமது இந்த அதாவது ஜோதிட ரகசியங்களுடைய சேனலில் என்ன நடக்கும், லைவ் வந்து நடக்கும். அந்த லைவ்லேயே கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம், எங்களால் வர முடியல, எங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து கொஞ்சம் அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக வந்து அர்ச்சனை என்பது நடைபெறும். நிச்சயமாக அந்த குருவினுடைய பாதிப்பு வந்து விலகுன்னு சொல்லலாம்.
அதே போல் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காளை மாடு, அந்த இதனுடைய விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளை மாடு இல்லையா?
ம். காளை மாடு. ஆமா.
காளை மாட்டுக்கு உண்டான குணம் என்ன? காளை மாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல உழைப்பை தரக்கூடிய ஒரு விலங்குன்னு எடுக்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உழவர்கள் பயன்படுத்துவாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, வாகனங்கள், மாட்டு வண்டிகளில் பொது அதாவது பாரங்களை சுமப்பதற்காக வந்து பயன்படுத்துவாங்க. கடினமான உழைப்பாளிகள். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப லக்னம், ரிஷப ராசி, இந்த நபர்கள் வந்து கடின உழைப்பாளிகளாக வந்து இருப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர் தத்துவம், அதாவது இல்லை இல்லை நீர் வராது, நிலத்தத்துவம், சாரி.
ம். ம். ஆ, நிலம் சார், நிலம் ஸ்திரம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தத்துவத்தை வந்து சேர்ந்தது.
ம். ம்.
இந்த நிலத்தத்துவத்தினுடைய தன்மை என்னன்னு தெரியுங்களா? நீங்கள் எதை போட்டீங்கனாலும் அதை வந்து விளைவிக்கும். அதான் வந்து இந்த பூமியினுடைய தன்மையே. அதுபோல் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்திறமை என்பது இருக்கும். எதை செய்ய சொன்னாலும் தெளிவாக பண்ணிடுவாங்க. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் எதை சொன்னாலும் தெளிவாக வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் நல்ல பொறுமைசாலிகள், நல்ல பொறுமை நிதானம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அதெல்லாம் அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ அது மட்டும் கிடையாது, புறம் ராசி. ஆக்சுவலாக வந்து இந்த ரிஷபராசி ரிஷப லக்னம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா புறம் ராசியை வந்து சேர்ந்தது. புறத்துக்கு என்ன விளக்கம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அதனுடைய மீனிங் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சுவலாக வந்து சமூகம், அரசியல், அதே போல் பிஸ்னஸ், ஸோ வந்து இதில் வழியாக பொருளை ஈட்டக்கூடிய அமைப்பில் பிறந்தவர்கள்னு எடுக்கலாம் நீங்கள். ஆக்சுவலாக வந்து சமூகம் அப்படின்னாக்க அதாவது நம்மளுடைய நாட்டு மக்கள் மேலே, இந்த உலக மக்கள் மேலே நம்ம வைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, அவர்களுக்காக நம்ம செய்யக்கூடிய சேவைன்னு சொல்லலாம். ஸோ அது ரிலேட்டடாக இப்போ வந்து ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, அதை வேறு ஏதாவது ஒரு அமைப்புகள் வந்து இருக்குது. அது இல்லாமல் என்ன பண்ணலாம், அரசியல். அரசியல் என்பதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லாவே வந்து கைகூடும். ஸோ வந்து அது மட்டும் கிடையாது, புற ராசியில் வந்து பிறந்ததுனால இந்த சுக்கிரனுடைய காரகங்கள், குறிப்பாக வந்து இந்த அழகு சாதனங்கள், அழகு சாதனங்கள்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து வீடே வந்து நம்மளால் வந்து அலங்கரிக்க முடியும். Interior decorate, sofa furniture items, கட்டில் மெத்தைகள், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டோர் டெக்கரே டெக்கரேட் என்று சொல்லியிருக்கு. மேலும் வந்து இப்போ வந்து மேரேஜ் இன்வென்ட் மேரேஜுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஈவெண்ட் management, அந்த திருமணத்துக்கு உண்டான அலங்கரிப்புகள் ப்ளஸ் வந்து ப்ரோக்ராம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறது.
Event management,
சுக்கிரன்னா வேறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கலைத்துறை. ஆக்சுவலாக வந்து இப்போ மீடியாவில் நம்ம வந்து வீணா பேசிகிட்டு இருக்காங்க, நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா கூட எங்களுடைய ஜாதகத்தில் நிச்சயமாக என்ன நடக்கும், சுக்கிரன் வந்து நல்லா பலமாக இருப்பாங்க.
media,
அப்போ வந்து மீடியா ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள், வாகனத்துறை, ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி பார்லர், அலங்கரிப்பு விஷயங்கள், பெண்களுக்கு உண்டான என்ன சொல்லலாம் நம்ம ஆக்சுவலாக fancy items, ah beauty beauty product, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், எந்த தொழிலை வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம்.
beauty products.
கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல கை கொடுக்கும். அதில் வந்து தனித்திறமை என்பது உங்களுக்கு நிச்சயம் இருக்கும்.
ஸோ வந்து செய்யலாம்னு நினைக்கிறோம், ஆனால் வந்து இது என்னன்னா நமக்கு வந்து தடையாயிட்டே இருக்குது. ஏற்கனவே செஞ்சிட்ருக்கோம், அதில் நம்ம வந்து டெவலப் ஆக முடியல. அப்போ என்ன காரணம் அப்படின்னா அந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தினுடைய தன்மை முழுசாக அவங்களுக்கு வந்து கிடைக்கலன்னு அர்த்தம். ஸோ அது கிடைக்கல, அதாவது கிடைக்கணும் அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சில பரிகாரங்கள் வந்து பண்ணணும் நம்ம. அப்போ பரிகாரம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இருக்கிறதுலே பெஸ்ட்டு வந்து என்னன்னா காளை மாட்டுக்கு வந்து மொச்சை கொட்டை வந்து கொடுக்கறது. வெள்ளிக்கிழமையில கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு தைத்துளை கரணத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு பழக்கமாக வச்சுக்கலாம். அந்த காளை மாட்டுக்கு மொச்சை கொட்டை கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இழந்த சுக்கிரன் நிச்சயமாக வந்து பலம் பெற ஆரம்பிப்பார்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் கிடையாதுங்க, அந்த சுக்கிரனுக்கு உண்டான தலவிருட்சம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது செண்பகம் மரம். அந்த செண்பக மரத்தை ஒன்று நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோவிலில் வந்து நட்டு வச்சிடணும். அந்த வீட்டில் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அல்லது வந்து கோவிலில் பூஜை பண்ணுறீங்க யார்கிட்ட ஒரு வந்து ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு செண்பக மரத்தை மட்டும் நம்ம வந்து நட்டுட்டோம்னா என்ன ஆகும், நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்குடைய தன்மைகள் எல்லாமே வந்து முழுசாக நம்மளுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா கழுதைகள் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து உணவு கொடுங்க. அது வளர்த்துறாரு இல்லையா, அவருக்கு வந்து ஏதாவது அரிசி பருப்பு உணவுகள் வந்து வாங்கி கொடுக்கலாம். ஸோ அதுவும் ஒரு மிக சிறந்த ஒரு பரிகாரமாக வந்து அமையும். அதே போல் நீங்கள் ரொம்ப வெல்த்தாக இருக்கிறீங்க, நல்ல ஏழைகள் திருமணத்துக்காக வந்து போராடுறாங்க, அதாவது திருமணத்துக்கு உண்டான உதவிகள், பண உதவிகள் அந்த மாதிரி பண்ணாலும் என்ன ஆகும், நம்மளுடைய சுக்கிரன் வந்து பலம் பெறும். மே மேலும் வந்து இந்த பெண்களுக்கே உண்டான அந்த மேக்கப் ஐட்டம்ஸு, ஃபேன்சி ஐட்டம்ஸு அதையெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், நம்மளால் முடிஞ்சதை வந்து சின்ன சின்ன வகைகளில் வந்து வாங்கி தானம் கொடுக்க முடியும். மேலும் வந்து வேறு என்ன பண்ணலாம், இனிப்பு வகைகளை வந்து தானம் பண்ணலாம். குறிப்பாக வந்து இனிப்பு வகைகள் வந்து தானம் பண்ணலாம். அதே போல் இதுக்கு வந்து பரிகாரம்னாக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம் போகிறது புத்திசாலித்தனம். அது வந்து சுக்கிரனுடைய ஸ்தலம். ஸோ சப்போஸ் வந்து சுக்கிரன் வந்து இதெல்லாம் எங்களுக்கு தடை இருக்குன்னா நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம் தயவுசெய்து வந்து போயிடாதீங்க. போனால் என்னாகும், இன்னும் பிரச்சனைகள் வந்து அதிகமாகிட்டே போகும். அப்போ நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவூர் மகாலட்சுமி, தேவூர் மகாலட்சுமி, அதே போல் வெள்ளீஸ்வரர், லட்சுமி வராகர், லட்சுமி நரசிம்மர், இந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு நீங்கள் வந்து பரிகாரங்கள் பண்ணும்போது நிச்சயமாக அந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு உண்டான தோஷங்கள் அத்தனையும் வந்து விலகும்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு உள்ளார என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது, அது இல்லாமல் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது, மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இருக்குது. இதையும் நீங்கள் வந்து இன்னும் பலப்படுத்துறதுக்கு உண்டான நிறைய வித விஷயங்கள் இருக்குது. அதையும் தெரிஞ்சுட்டு பலப்படுத்துனீங்கன்னா என்ன ஆகும், இன்னும் வந்து ஹெவி ஸ்ட்ராங் ஆகும், இன்னும் நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். இந்த கிருத்திகை ரோகிணி மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை எப்படிலாம் பலப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பீனா அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சொல்லுங்க.
மேஷ ராசியில வந்து நான் கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றி சொல்லிட்டேன். கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவான் நட்சத்திரம். ஸோ அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூணு நட்சத்திரத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ ரிஷப ராசியில வந்து என்ன நட்சத்திரம்? கிருத்திகையின் மூணு நாலு பாதங்கள் இருக்கு. ரோஹிணி நாலு பாதம், மிருகசீரிஷம் ரெண்டு பாதம் இருக்கு. ஸோ இப்போ அடுத்தது கிருத்திகைக்கு அப்புறம் என்ன? ரோஹிணி நட்சத்திரம் சொன்னேன். ரோஹிணி நட்சத்திரம்னா சந்திர பகவானின் நட்சத்திரம். சந்திர பகவான்னா நம்ம என்ன சொல்லுவோம்? உணவு, உடை, மனோகாரகன் சொல்லுவோம் இல்லையா? ஒரு மனத்தெளிவு, தாய்மை, தாய், இதுக்கெல்லாம் வந்து நம்ம சந்திரன் தான் காரகமாக சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த வகையில எப்படி நம்ம பலப்படுத்தலாம் சந்திரனின் காரகத்துல இந்த நல்ல ஒரு உணவாகட்டும் உங்களுக்கு, நல்ல ஒரு உடை உங்களுக்கு கிடைக்கணும், ஆஹ் தாய் வழியில நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கணும், மன தெளிவு நல்லா இருக்கணும், இப்போ விவசாயம் வந்து இங்கே பார்க்கணும்னா விவசாய வகையில நல்லா ஒரு ஆதாயம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது இங்கே வந்து ரோஹிணி நட்சத்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக ஆஹ் பலப்படுத்தலாம். இப்போ ரோஹிணி நட்சத்திரத்துக்கு உண்டான ஆஹ் தெய்வ வ வழிபாடு வந்து கிருஷ்ணர் வழிபாடு. கிருஷ்ணர் வழிபாடை நீங்கள் ரோஹிணி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆஹ் அதுவும் இல்லாமல் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு வந்து நாவல் பழம். ஸோ நாவல் பழம் எடுத்துக்கலாம், நாவல் ஜூஸ் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் உட்கொள்வதன் மூலம் இந்த ரோஹிணி நட்சத்திரம் நல்ல பலமாக இயங்கி சந்திரனின் காரகங்கள் நான் சொன்ன மேலே சொன்ன எல்லா காரகங்களும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்தது மிருகசீரிஷம் நட்சத்திரம். மிருகசீரிஷம் நட்சத்திரம் வந்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரம், செவ்வாயின் ஆதிக்கம் நட்சத்திரம். ஸோ செவ்வாய்னால என்ன சொல்லுவோம்? பூமிக்காரகன். ஸோ நிலயோகம் உங்களுக்கு கிடைக்கணும். இயந்திரங்கள் வகையில், கட்டுமானங்கள் வகையில், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மெஷினரிஸ், அந்த டீலிங், அந்த பிஸ்னஸ், அதிலெல்லாம் ஒரு ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும்னா நீங்கள் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை இயக்கினால் செவ்வாய் காரகத்தில் வந்து இந்த சக்ஸஸ் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு வந்து என்ன தெய்வம்னா சோமஸ்கந்தர் வழிபாடு. சந்திரசூடேஸ்வரர், சந்திரமௌலீஸ்வரர், சோமஸ்கந்தர் வழிபாடு நீங்கள் பண்ணுங்க. அடுத்ததுக்கு உண்டான உணவுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் உணவுகள். இப்போ தேங்காயில் செய்த எல்லா தேங்காய் உணவுகள், இளநீ, தேங்காய் பர்ஃபி, இந்த மாதிரி தேங்காய் உணவுகள் நீங்கள் உட்கொள்வதன் மூலம் இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கி செவ்வாயின் காரங்கள்லாம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஓகே சார், இது வந்து ரிஷப ராசியில உள்ள நட்சத்திரங்களை பற்றி நான் பேசிட்டேன்.